அம்மா நமாஸ் செய்யணும், நான் பள்ளிவாசல் போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, போயிட்டு வா.
ஜெனிஃபர், நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, அப்படியே காணிக்க பத்து ரூபா எடுத்துட்டு போயிருங்க.
ஆ எடுத்துட்டேன். ஆ கௌசி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் காசு கொடுக்குறியா?
என்னங்க, எவ்வளவுங்க வேணும்?
கார் ஊருக்குள்ள போறதுக்கு ஐம்பது ரூபா, கார் பார்க்கிங்க்கு முப்பது ரூபா, செருப்புக்கு பத்து ரூபா, மொபைல் போனுக்கு ஐம்பது ரூபா, அர்ச்சனை டிக்கெட் நூறு ரூபா, உள்ள கூட்டிட்டு போறதுக்கு தனியா இருநூறு ரூபா, அர்ச்சகருக்கு ஐம்பது ரூபா, உண்டியல்ல போடுறதுக்கு நூறு ரூபா, பிரசாதம் நூறு ரூபா, இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது உட்கார்ந்தவங்க பிச்சை போட பத்து ரூபா, ஒண்ணுக்கு போறோம்னா பத்து ரூபா, இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கிட்டத்தட்ட ஐநூறு ரூபா வருது.
என்னங்க கோயிலுக்கு போலான்னு சொல்லி கேக்குறது பதிலா கோயில் கட்டுற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒண்ணும் போக வேண்டாம், பேசாம கிளம்பி வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போலாம். பூசாரிக்கு பத்து ரூபா போட்டா போதும், அவ்வளவு சந்தோஷப்படுவார்.
ஐயா வணக்கம் ஐயா. ஆ வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. நான் தினந்தனம் நியூஸ் ரிப்போர்ட்ல இருந்து வரேங்க ஐயா. ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க. இவ்வளவு பெரிய ஜாதி கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு இந்த எலெக்ஷன் பரபரப்புலையும் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறம் தொகுதி பிச்சை ஆரம்பிச்சிட்டீங்களா இருக்குது? என்னது? சாரி சார் சாரி சார், தொகுதி பேச்சு வார்த்தை ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கறத டங்க் ஸ்லிப் ஆகி வந்துருச்சு. சொல்லுங்க, உங்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க, எந்த லெவல்ல போயிட்டு இருக்குது? பதினோரு மணிக்கு சூடா வெஜிடபிள் சமோசாவும் முட்டை பப்ஸும் கூடவே ஃபில்டர் காப்பியும் தர்றாங்க. ஒரு மணினா மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ். சார், நான் பேச்சுவார்த்தை எந்த லெவல்ல போயிட்டு இருக்குன்னு கேட்டேன். ஓ, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதிக்காக போய் அவங்க கட்சி ஆபீஸ்ல நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்க கட்சி தொண்டர்களும் நீங்க தனியா நிக்கணும்னு தானே விரும்புறாங்க. அட போப்பா நீ வேற, ஐநூறு ரூபாயும் குவார்டர் பாட்டிலையும் வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன தெரியும் கட்சி நடத்துறத பத்தி? பெரிய கட்சியெல்லாம் என்ன சொல்லி உங்களை கூப்பிடுறாங்க, எதுக்கு அவங்க கூட்டணியில இருக்கணும் அப்படிங்கறத நீங்க விரும்புறீங்க? தேர்தல் செலவு பூரா அவங்களே ஏத்துக்கிறாங்க, அவங்க கட்சியிலேயே நிக்க சொல்றாங்க. இங்க வா, இன்னும் ஒரு படி மேல போய் வேட்பாளரா நிக்க ஆள் இல்லைன்னா கூட அவங்க கட்சியாலேயே தர்றாங்கிறாங்க. இதை விட என்ன வேணும்? ஆமா, இவ்வளவு அறிவாளியாட்ட கேள்வி எல்லாம் கேக்குறியே, நியூஸ்ல போட்டுருவியா?
ஏங்க என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன ஆச்சு, ஏன் டல்லா இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லப்பா.
ஏங்க வெளியில யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? ஏதாவது பிசினஸ் ஏதாவது பிரச்சனையா?
அதுவும் இல்லை,
இப்ப டீ அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சே, அதனாலயா?
அதுவும் இல்லை,
என்னங்க மாமா ஏதாவது திட்டாரா?
இல்லப்பா, அதுவும் இல்லை.
உம் நேத்து நான் அடிச்சேனே அதனாலயா?
அது இல்லடி, அதான் டெய்லி வாங்குறது.
வேற என்னங்க?
இருபது ரூபா கூட்டிட்டாங்க.
என்ன இருபது ரூபா? என்னங்க என்ன இருபது ரூபா?
பாட்டிலுக்கு இருபது ரூபா கூட்டிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு எழுத்து வீட்டில் வாழை மரம் காய் காய்ச்சி பழுத்து ஆரம்பிச்சிருச்சு. எப்போ வந்தானே நம்மளை கூப்பிட்டு தான் வாழை மரம் வெட்டுவாங்க. வாழைப்பழம் வெட்டி நாங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்குவோம். நான் போகிறதுக்குள்ளே அவர் வெட்டினார். வெயிட் ஓவர் இருந்தனால சேர்த்து தூக்கிட்டு வந்தேன். கீழே வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது சீப்பு கிட்ட இருந்துச்சு. மரத்திலே பழுத்தனால பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டதில் அந்த நேரம் பசுமாடு வந்துச்சு, அதுக்கு ஒரு அஞ்சாறு பழம் கொடுத்தோம்.
எல்லா சீப்பையும் வெட்டி எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் அந்த தம்பியும் கொடுத்தான், அந்த அண்ணனும் கொடுத்தாங்க, நானும் கொண்டு போய் கொடுத்தேன். நான் கொண்டு போய் கொடுக்கும்போது ஒரு வீட்டில் அந்த பாப்பா வெளியே என்னமோ நினச்சி வந்துச்சு. கேமரா பார்த்தோன்னே பயந்து ஓடிருச்சு. இதுக்குள்ள ஒரு பிள்ளை இருக்குது. பழத்தை வாங்கிட்டு போச்சு. ஏற்று வீட்டக்காவுக்கு ஒரு சந்தேகம்.
பழமா காயமா?
பழம் அந்த வீட்டில் வெட்டில என்ன பண்ணிட்டு இருக்க?
வாழை வாழை தாத்திட்டு இருக்கிறேன்.
இயற்கையாக மரத்திலே பழுத்ததுனால காம்பு மட்டும் பச்சையா இருக்கு. இதுதான் இயற்கையான பழம். டேய் என்னங்கடா இன்னைக்கு ஒருத்தனும் ஸ்கூலுக்கு போகலையா?
இன்னைக்கு தாய் பாசத்துக்காக இன்னைக்கு அரசு விடுமுறை விட்டுருக்காங்க.
ஆ? தாய் பாசமா? இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
இன்னைக்கு எங்கள் அம்மா சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு நல்ல பேர் வாங்குவோம் அம்மாட்ட.
நான் படிக்கும் போது அப்படி ஒண்ணுமே லீவ் இல்லையடா.
நம்மலாம் பாருங்க, செல்ல மெசேஜ் வந்துருக்கு பாருங்க.
எங்க? அடே முண்டங்களா, இது தாய் பாசம் இல்ல, தைப்பூசம். ஜல்லிக்கட்டில் தன்னை பிடிக்க வர்றவங்கள முட்டி தூக்கி தூரமாக போட்டுட்டு அசால்ட்டாக ஓடி வர இந்த மாடுக வீட்டில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மாடு புதுக்கோட்டை திருக்கோரணம் கோயில்பட்டியில் இருக்குது. இந்த மாடு ரொம்ப குழந்த மாதிரி சாஃப்டாக பழகும். இது கூட யார் யார் இருக்காங்கன்னா ரெண்டு நாய்க்குட்டி இருக்குது, அதோட குட்டிகள் இருக்குது, முயல் இருக்குது, புறா இருக்குது, கோழி வளர்த்து, குழந்தைகள் எல்லாமே இது கூட சாஃப்டாக விளையாடுவாங்க. நானும் விளையாண்டேன். நமக்கு ஃப்ரெண்டு மாதிரி இந்த மாடு. இந்த மாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். போன மாதம் கலீஃப்னரில் ஒருத்தரை பார்த்து கிழிஞ்ச கையிலோட போயிட்டு இருந்தார். அப்போ கை நான் எதுவும் கொடுக்க முடியல. அடுத்த தடவை அவரை பார்க்கும்போது கைலி கொடுக்கணும். அன்றைக்கே ஒரு கைலி எடுத்து வச்சிட்டேன். அவரை கொஞ்ச நாள் கழிச்சு சாந்தனாபுரத்தில் பார்த்தேன். அவர் பேசுனதுலேருந்து என்ன தெரிஞ்சதுன்னு நீங்களே பாருங்கள். ஐயா, உங்களை ரொம்ப நாள் முன்னாடி ஒருக்கா பார்த்தேன் டிவிஸில்.
ஆமாம்
கைலி கிழிஞ்ச கைலி கட்டியிருந்தீங்க.
அம்மா அப்போ திருவப்பூரில் ஒரு ஐயா ஸ்வீட்டு கடை வச்சுருக்காரு, அவர் எடுத்து கொடுத்தாரு.
ஆ, நான் அன்னைக்கு அன்னைக்கு உங்களை பார்த்துட்டு நான் ஒரு கைலி எடுத்து வச்சேன்.
அதுவும் நூறுரூவா சத்தியமாக நூறுரூவா. ம் ஆ சரி, வாழ்த்துக்கள்.
இந்தாங்க. சரி, நன்றி. என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஓ, நான் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் போய் வண்டி கழுவி இருந்தேன் நிசாம் கம்பெனியில்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ
ஆயிரம் ரூபாய்க்கு போய் அப்புறம் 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 போய் பதினெட்டு ரூபா சம்பளம் வாங்கினேன்.
ஆ ஆ
பதினெட்டு ரூபா, பத்து ரூபா பேட்டா, அஞ்சு மணி ஆச்சு.
இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ வந்து பர்மிட்டாக போகிறேன், குளோஸ் பண்ணிட்டான் மனுஷன்.
ம், நான் கையில் எடுத்து வச்சுருந்தேன்.
ஆ இருக்கட்டும்.
இன்னைக்கு தான் உங்களை பார்க்க முடிஞ்சது. சரி, வாங்க. ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து அம்பலிக்கு வழியாக போகிற ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருந்தேன். அப்போ டிரைவர் பண்ணின நிகழ்ச்சி என்னன்னு பாருங்கள். இதுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள் என்ன பண்ணலான்னு.
பேசிட்டு ஓட்டு சொல்லிட்டு வர பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போன் பேசிட்டே இருக்கீங்க. போன முதல்ல இத்தனை பேர் இருக்காங்க, பஸ்ல ஓட்டிட்டு இருக்கீங்க. என்ன கேட்க மாட்டீங்களா? அவர் பேர் என்னய்யா? அவர் பேர் என்ன? கண்டக்டர் அப்படியே நைஸாக தப்பிச்சு போனாங்க. டிரைவர் பேரை கேட்டால் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. நிறைய டிரைவர் யூனிஃபார்மும் போடுறது கிடையாது. இது சம்மந்தமாக சம்மந்தப்பட்டவங்க நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.